ஆண்டுதோறும் நடத்துகின்ற பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவிலே தொண்ணூத்தி எட்டிலே இந்திய பிரதமர் வாஜ்பாய் அவர்களையும் அத்வானி அவர்களையும் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களையும் பருக் அப்துல்லா அவர்களையும் பர்காசிங் சிங் பாதல் அவர்களையும் கொண்டு வந்து கடற்கரையிலே கடற்கரையிலே எழுச்சி பேரணி எழுச்சி நடைப்பயணம் குடித்துவிட்டு அந்த கடற்கரையிலே ஒரு மாநாடாக அண்ணா பிரியார் பிறந்தநாள் விழாவை நடத்தியதும் செப்டம்பர் பதினைந்து ஆண்டுதோறும் சிறப்பாக செய்வதை போலவே இந்த ஆண்டு செப்டம்பர் பதினைந்தும் அண்ணா பிறந்த நாள் பிறந்தநாள் விழா மாநாடு திருச்சி மாநகரிலே நடைபெற இருக்கிறது அதற்கு முன்பாக தமிழகத்தின் அத்தனை மாவட்டங்களிலும் சுற்றுப்படம் செய்வதற்கு கால அவகாசம் இல்லாத காரணத்தால் ஏழு ஏழு மாவட்டங்கள் பத்து மாவட்டங்களை சேர்த்து ஏழு மண்டலங்களாக தமிழகத்தை பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திலும் நானும் தலைமை நிர்வாகிகளும் சென்று பேசுவது அங்கே இருந்து மாநாட்டுக்கு ஆயத்தப்படுத்துவது திருச்சி மாநாடு எங்கள் இயக்க வரலாற்றில் மீண்டும் ஒரு திருப்பு மாநாடாக தொண்ணூத்தி ஐந்திலே நாங்கள் நடத்திய திருச்சி மாநாட்டை போல மாநில மாநாடு

அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்கள் இறுதி மூச்சு அடங்குவதற்கு பத்து நாட்களுக்கு முன்பு அவரே அவரிடத்திலே என்னை இன்றைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அடைத்துக் கொண்டு போய் அப்பா வைப்போ வந்திருக்கிறார் கண் விழித்து நான் சொன்னேன் உங்களுக்கு எப்படி பக்கபலமாக ஒரு முப்பது ஆண்டுகள் இருந்தேனோ அதை போல தம்பிக்கும் நான் பக்கபலமாக இருப்பேன் என்றவுடன் அவர் கண்கள் கசித்தன என் கையை ஸ்டாலின் அவர்கள் இறுகம் இதனை அவரே ஒப்புக்கொண்டு திருச்சியிலே நூல் வெளியீட்டுள்ள கடைசி காலத்திலே நான் எந்த திராவிட இயக்கத்தில் முப்பது ஆண்டுகள் பணியாற்றினேனோ அந்த இயக்கத்துக்கே நான் பக்கபரமாக இருப்பேன் என்று சொன்ன அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிட வேண்டும் அது உயர்நிலை குழுவிலே பொதுக்குழுவிலே நிர்வாக குழுவிலே எடுக்கப்பட்ட முடிவு அதில் எந்த மாற்றமும் இல்லை என்ற வகையில் திமுகத்தின் தலைமையிலாள கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம் இன்று வரை இந்த அரசை எதிர்த்து ஒரு சிறு ஆர்ப்பாட்டம் கூட நான் நடத்தியதில்லை அறிக்கை கொடுத்ததில்லை அல்லது நாங்கள் இத்தனை இடங்களில் போட்டி தீர வேண்டும் என்று சொன்னதும் இல்லை ஒரு ஆச்சரியம் என்னவென்றால் கருத்துக்களை அறிக்கையாக தந்திருப்பேனே தவிர திமுக அரசை திராவிட மாடல் அரசை

தான் அவர் சொன்ன பதில் நாங்கள் பன்னெண்டு சீட்டு கேட்போம் அப்படின்னு நான் ஒரு காலம் நான் சொன்னதில்லை நேற்று நிறுவனங்கள் என்னிடம் கேட்கிறார் நீங்கள் நிர்வாக குழுவில் பன்னெண்டு சீட்டு வாங்கணும் என்று நீங்கள் பேசுறீங்களா நிர்வாக குழு கேப் வேணும் போட்டு பாருங்க கூட்டணி இடங்களை பற்றி ஒரு வார்த்தை நான் பேசுகிறேன் இப்பொழுதும் நான் எதுவும் சொல்லலாம் பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு முன்பு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு நடக்கும் அப்பொழுது எங்கள் கருத்து என்னவோ அழைப்பு விடுக்கப்படுகிற பொழுது அங்கே போய் சொல்லுங்கள் அதற்கு முன்பு பறந்த வெளியிலோ பொதுக்கூட்டத்திலோ பத்திரிகையாளர்களிடத்திலோ எங்களுக்கு எத்தனை சீட் வேண்டும் என்று நான் சொல்ல போகிறேன் அதைத்தான் நான் இங்கே திருப்பூரிலும் பதிவு செய்கிறேன் வெளியில போகும் உறுதியாக

இந்த டிவியில கோடிக்கணக்கான மக்கள் மாத்திரம் அதனால திருச்சியிலே மாநாட்டில் மீண்டும் அன்றைய எழுச்சி பேரணி போல திரண்டு வந்தது மக்கள் வெள்ளம் மீண்டும் திருச்சி மாநில மாநாட்டை போல இந்த மாநாடும் அமைந்தது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதையும் தான் பத்திரிகைகளிலே போடுவார்களா இல்லையா என்று எனக்கு தெரியாது நான் பேட்டி கொடுப்பேன் நிருபர்கள் பிரியமாக எழுதுவார்கள் அவர்களை மரியாதையாக நடத்துவேன் சொந்த வீட்டுக்கு வந்ததை போல தாயகத்திலே வந்து பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் மணிக்கணக்காக கூட உட்கார்ந்து அவங்களுக்கு உரிய விதத்திலே மரியாதை கொடுத்து அவர்களுக்கு தேநீர் விளங்கி ஆண்டுதோறும் ஜனவரி ஒன்றாம் தேதி நூத்தம்பது பத்திரிகையாளர்களை சந்தித்து அவருக்கு மதிய விருந்து கொடுத்து இதை வழக்கமா வச்சிருக்கிறேன் ஆனால் மேலே குறை கிடையாது ஆனா அவங்க நிர்வாகம் அவங்களுடைய அந்த எடிட்டோரியல் போர்டில் தலைவராக இருக்கிறவங்க அவங்க எதுக்கு போடணும் அவருக்கு என்ன இருக்கு அப்படின்னு அது மீறி ஒரு அறக்காலம் ஒரு காலம் ஆனால் இந்த கணவன் மனைவி மோதல் காதலிலே குறையிலே இந்த செய்தி ஒரு நாள் பக்கத்தில் நாங்கள் ஒரு கட்சியோட கஷ்டப்பட்டு நடத்துறோம் அது சொல்கிற அடுத்த பத்திரிகைகளோ தொலைக்காட்சிகளோ வெளியாட்டாளே மக்களிடம் போய் நாங்கள் சேர முடியும் நான் பார்த்தோம் அவ்வளவு பாடுபட்ட காலத்தில் சோசியல் மீடியாவே கிடையாது டிவி இந்த வாதகங்களே கிடையாது நாங்கள் மிக வலுவாக இருந்த காலம் அந்த உபகரணங்கள்லாம் கிடையாது இப்படி இருக்குது தொலைக்காட்சிகளில் மக்கள் பார்க்குறாங்க பேப்பர் கூட அவங்க அதிகமாக படிக்கணும் அந்த வாதங்களை பார்க்குறாங்க அதை பற்றி ஒரு முடிவு பண்ணுறோம் அதனால்தான் நான் வந்து இந்த திருச்சி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தணும்னா எங்கள்கிட்ட பண வசதி கிடையாது நாங்களே பணத்தை கொடுத்த ஆட்களை தட்டி கொண்டு வருகிற வழக்கமும் கிடையாது அவங்க முப்பது வருஷமா கைகாச காசை செல்ல வேண்டி மாதிரி இந்த மாநாட்டுக்கு வர்றதுன்னாலும் அவங்க கஷ்டப்பட்டு சேர வேண்டும் வருவார்கள் முடிந்த பிறகு இந்த திருச்சி மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்குரிய ஆயத்த வேலைகளை நானும் அங்கே திருச்சியில செய்தேன் அஜித்து கொல்லப்பட்ட அஜித் குமார் உண்மை அவன் வந்து கோயில்ல காளிமம் கோயில்ல ஒப்பந்த அடிப்படையில காவலாளியாக இருந்த பையன் தாயும் மகளும் வந்து காரை கொட்டி தூரத்தில் நிறுத்தி போயிட்டாங்க அவன் திரும்ப வந்த பையன் ஓட்ட தெரியாது ஒருத்தரண்ட் போய் ஓட்டியா திரும்ப கொண்டு வந்து கார்டு ஆனா ரெண்டு மணிக்கு திருப்புவன போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அந்த காரில் இருந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் ஒரு பத்து பவுன் நகையும் காணோம் நாங்கள் இந்த பையன் அந்த அந்த பையன் பேர சொல்லி விஜய் அஜித் குமார் அவருக்கு தான் காரை கொடுத்து போட்டேன் அவர் போய் விசாரிச்சாங்க எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க அப்படியே காரை கொண்டிட்டு விட்டேன் திரும்ப காரை கொண்டாந்து நான் பையை பார்க்கல ஒன்றையும் பார்க்கலாம் அடி அடி நான் அடிச்சு உள்ளே மைதானத்தில் பின்னாடி வாஸ்தர்கள் பின்னாடியில் மைதானத்தில் அடித்து அவங்க சிறுநீரகத்தில் இருந்து ரத்தம் படித்து ரத்தம் போய் அது பிறகு தனியார் ஆஸ்பத்திரியில் தான் சேகமாக அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிற வழியிலேயே அந்த அஜித் குமார் இழந்து விட்டார் இதை போலீஸார் செய்த கொலை உடனே முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து சொல்லி ஆறு கான்ஸ்டபிள்கள் அவங்க ஸ்பெஷல் ஆர்மி போலீஸ் அந்த ஆறு கான்ஸ்டபிள்களையும் அவர்கள் பணியிட நீக்கம் செய்து விட்டார் இதற்கு பிறகு இதற்கு பொய்யான கற்பரைகளை காவல்துறையினரே வெளியே சொல்லி அடித்து கொல்லப்படவில்லை அவருக்கு காக்காவதி போந்தது என்று சொல்வதென்றால் இது அநீதியிலும் அநீதி மிக படுகமை காவல் நிலைய மரணங்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன சாத்தாங்குளத்திலே தகப்பனும் மகனும் அடித்துக் கொள்ளப்பட்டார் அப்பொழுது அண்ணாதிமுக அரசு உடல் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை எல்லா கட்சிகளும் ஊர்வலங்கள் நடத்தி போராட்டம் நடத்தி அதற்கு பிறகுதான் அவர்கள் வழக்கு தொட்டவர்த்து அடிச்சு ஞானகுமார் இவ்வளவு உண்மையான கொலையை காவல்துறையை செய்வதற்கு அவருக்கு ரைட் கிடையாது குற்றம் செய்திருந்தால் சாட்சியர்களோடு நிரூபித்து சிறையில் அடைக்கலாம் அடித்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு உரிமையும் கிடையாது

போராட்டங்கள் நடத்துறது சரி அது அவர்கள் உரிமை நான் விமர்சிக்க விரும்புறேன் நாங்களும் ஏன் அப்படி செய்யலாம் அது முறையல்ல கூட்டணியில் இருந்து கொண்டு அப்படி செய்வது நாங்கள் நினைக்கிறோம் அணி அமையமா சார் கடந்த காலகட்டங்களில் மூன்றாவது அணிக்கு நீங்க ஒரு அதாவது தொடக்க புள்ளா இருந்தீங்க இந்த முறையே விஜய் வந்திருக்காரு மூன்றாவது அணிக்கு வாய்ப்பு இருக்கா செப்டம்பருக்கு அப்புறம் வந்து ஒரு எழுச்சியை பார்ப்பீங்கன்னு சொல்லி தான் முதலில் பதினஞ்சுக்கு அப்புறம் நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி

அவர் வகிக்க கொண்டு போய் சேர்க்கிற செய்தி அதிமுக பொருட்கள் எங்களுடைய லட்சக்கணக்கான தொண்டர்களை கொண்ட இந்த இயக்கம் நாங்கள் இன்னும் வலு உள்ளவர்கள்தான் என்பதை நிரூபிப்பதற்காக எதிர்பார்க்குறது வார்த்தையை கொடுக்கலான்னு பாத்தீங்கன்னா இருந்து முத்தடத்துல திமுக இன்னும் நிறைய நிர்வாகிகள் திமுக வருவார்கள் சொல்லியிருக்காரு யாருக்கும் போனவர்கள் அவர்கள் விருப்பம் வரைக்கும் நன்றி போனவர்கள் எதற்காக போனார்கள் என்ன லாபத்துக்கு போனார்கள் அதெல்லாம் விமர்சிக்க விரும்பல ஆனா அவர்கள் போன விருப்பம் கட்சி முன்னை விட அதிகமாக வீடு கொண்டு வந்திருக்கிறது இப்படி போனதுனாலதான் இன்னைக்கு இந்த திருப்பூர் இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு

எண்ணற்ற தியாகிகள் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி மாதிரி தங்கள் ஆவியை கொடுத்து உருவாக்கிய இந்த திராவிட இயக்கத்திற்கு எந்த பங்கமும் அவர்கள் விளைவிக்க முடியாது பாஜக இங்கே தலையெடுக்க முடியாது உள்ளே நுழைய முடியாது பார்லிமெண்ட்ல அமித்ஷா உட்கார்ந்து இருந்த போதே அவங்கள பார்த்து திமுக ஆட்சி நடந்து கொண்டே இருக்கின்றன அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அவர்கள் மீது வழக்கு போடலாமே தவிர யார் மீது சந்தேகப்பட்டாலும் காவலர்கள் அடிப்பது சட்டத்துக்கும் உட்பட்டதல்ல மனிதாபிமானத்துக்கும் அதை எல்லாம் திமுக தலைமை கவனிச்சு அதுக்கு என்ன விதத்துல பரிகாரம் பண்ணணுமோ பண்ணிடுவான் விமர்சிக்கணும் திருச்சி மாநாடு கட்சியை வந்து எழுச்சி நீங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்தவும் நீங்க மறுபடியும் தேர்தல் விஷயங்களுக்கு ஏதாவது நடவடிக்கை வாய்ப்பு மாநாட்டுக்கு வந்து பாருங்க என்ன நடக்குது அள்ளி இறக்க வந்த கொம்ப வந்து இத அனுமதி கேட்டுகாங்க. நீங்க சாராயத்தையும் எதிர்க்கிறேன் விஸ்கி பிராந்திய எதிர்க்கறேன், கள்ளையும் இருக்கிறேன். கள்ளன்கடை வரியலுக்கு பெரியாரின் துடவியார் பெரியாரின் சகோதரியும் சென்று கைது யாராங்க. தென்னை மரங்களை தந்தை பெரியார் தன்னுடைய தंगन தோப்பில் வெட்டி வீசியதற்கும் கள்ளிய எதிர்க்க தான் காரணம். சார் இப்ப போய் நிரந்தரமா அந்த காஷ்மா கடையை மூடுவதற்கு கோர்ட்டு ஒட்டுக்கொண்டு